FTP நேயர்களுக்கு ஜோதிடர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி 2025 அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து சனி பெயர்ச்சி வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுத்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. அதுக்கு உண்டான அந்த பலன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் என்னோட போன பதிவில் பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சி வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு என்றைக்குமே வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். காரணம் என்ன, என்னுடைய மனமார்ந்த thanks அதை முதல்ல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து அவ்வளோ தூரம் அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. சில பேர் பாவம் கொஞ்சம் நெகட்டிவாகவும் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, சில பேர் தங்களோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்திருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த வீடியோ வந்து நீங்க எவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டோட பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கமெண்ட்ஸை நீங்க கொடுத்துருப்பீங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி வீடியோஸை வந்து நீங்க ரெகுலரா பார்க்கணும், அதுக்கு உண்டான அந்த பெனிஃபிட்ஸுங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் அதுல பேர் வந்து சில பேர் வந்து நிறைய வந்து வருத்தங்கள்லாம் தெரிவிச்சிருந்தீங்க. அதாவது நீங்க வந்து சொன்னீங்களே சார், அதுக்கு உண்டான பலன்லாம் எங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கலையே அப்படின்லாம் எல்லாம் சொல்லியிருந்தீங்க சனி பெயர்ச்சி வீடியோ பார்த்துட்டு. ஆனா நான் அதுல உண்டான அந்த ரெமெடிஸும் நான் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்க கவனிக்கணும். இப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கும் போது சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிக்கு அதிபதி உள்ள வரார் அப்படிங்கும் போது அதுக்கு உண்டான ரெமெடிஸ் விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோஸை திருப்பி திருப்பி போட்டு நீங்க கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான அந்த பலன் எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பத்தி தான் நான் வந்து இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஏன் இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல வந்து மங்களகாரகன்னு சொல்லுவோம். ஏன் மங்களகாரகன்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய அனைத்து மங்கள விஷயங்களுக்கும் காரணகர்த்த அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா குரு தான். குரு ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து ராசி நவாம்சம் ரெண்டு இடத்துலயுமே வலுவா இருக்கார் அப்படின்னாலே அவங்கள பொறுத்த வரைக்கும் குடும்பம் சம்பந்தமான அத்தனை விஷயங்களுக்கும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கால தாமதமும் இல்லாம நல்லபடியா கிடைக்கும். அதே வந்து குரு வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல ராசி நவாம்சத்துல வலுவா இருக்கார் அப்படின்னாலே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சு வெளியில வரக்கூடிய தன்மையை வந்து குரு பகவான் ஜாதகருக்கு தருவார். அதனாலதான் இப்ப குரு வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து குடும்பம் ஸ்தானம் சொல்லக்கூடிய லக்னத்துல இருக்கார், அது தவிர ரெண்டாவது இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல இருக்கார், அதை தவிர வந்து ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். இந்த மாதிரி இடத்துல குரு வந்து நல்ல பலத்தோட இருக்கார் அப்படின்னா நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லபடியா கிடைச்சிரும். அதாவது வந்து ஒரு கிரகம் வந்து ஆட்சி ஸ்தானத்துல இருக்கு, நட்பு ஸ்தானத்துல இருக்கு, உச்சஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் வலுவா இருக்குன்னு அர்த்தம், ஜாதகருக்கு சாதகமா இருக்குன்னு அர்த்தம். அதுவே ஒரு கிரகம் நீச்ச ஸ்தானத்துல இருக்கு இல்ல பகை ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் வந்து கரெக்டான தன்மையில இல்லைன்னு அர்த்தம். அப்படிங்கும் போத டெஃபினட்டா வந்து அந்த கிரகம் அங்க இருந்து எந்த ஒரு பலனும் கிடையாது. அதுவே ஒரு கிரகம் சமநிலைமையில இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் வந்து கிராஜுவலா இருக்குன்னு அர்த்தம். இதுதான் வந்து ஜாதகத்துல வந்து நம்ம மெயினா பார்க்கக்கூடிய விஷயம்.
ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எவ்வளவு டவுனா இருந்தாலும் குரு ஜாதகத்துல இருக்கிறத விட குரு பார்க்கிற இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லா கிரகங்களுக்கும் வந்து ஏழாவது பார்வைங்கிறது பொதுவான விஷயம். ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, குருவை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வை இருக்கு. இந்த மூணு பார்வைங்கிறது வந்து குருவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனாலதான் ஜாதகத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குரு இருக்கிற இடத்தை விட குரு பார்க்கிற இடம் ரொம்ப விசேஷம். ஏழாவது இடம் குரு திருமணஸ்தானம். குருவோட பார்வை வந்து ஏழாவது இடம் சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்துல விழுறது அப்படின்னா கன்ஃபார்மா எழுதி வச்சுக்கலாம், அவளுக்கு வந்து அந்த திருமண யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்துல நல்லபடியா கிடைச்சிரும். அது தவிர குரு வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கார் அப்படின்னா எவ்வளவு அடி அடிச்சாலும் அவன் சமாளிச்சு வெளியில தூக்கின்னு வந்துருவான். எல்லா யோகத்தையும் கொடுப்பார். வீடு வாங்கக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகம், வில்லா வாங்கக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு சொபஸ்டிகேட்டட் லைஃப்ங்கிறத கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா குரு. அதனாலதான் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவரை மங்களக்காரகன்னு சொல்றோம். அதனாலதான் குரு பெயர்ச்சி ஒருத்தருக்கு உள்ள வருது அப்படின்னா சந்தோஷப்படுறதுக்கு காரணம் அதுதான். இப்ப சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சனி வந்து கொடுக்கறத வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி சனி தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க ஜாதகத்துல. சனி ஒருத்தரோட தசையா வந்து 19 வருஷம் உள்ள வர்றார். அந்த காலகட்டத்துல அவன் நீதி நேர்மை தவறாமல் நியாயமான முறையில அவன் சம்பாதிக்கிறான் நிச்சயமா இருப்பானே. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சேர்க்கக்கூடிய அந்த காசு, பணம், சொத்து எல்லாமே தலைமுறை தலைமுறையா டிரான்ஸ்பர் ஆகும். அவன் கையை விட்டு வெளியில போகாது. இது வந்து சனி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அபரிதமான விஷயம். இப்போ குரு திசையில நீ எக்கச்சக்கமா சம்பாதிக்கிற, சுக்கிர திசையில எக்கச்சக்கமா சம்பாதிக்கிற அப்படின்னா அடுத்த வரும் திசை காலகட்டத்துல அந்த சொத்து எல்லாம் பறி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சனி திசையில நீ சேர்க்கக்கூடிய சொத்து, பணம், டெபாசிட்ஸ் எதுவா இருந்தாலும் அது வந்து உன்னை கையை விட்டு போகாது. காரணம் ஏன் அப்படின்னா, நியாயமான முறையில நீ சம்பாதிச்சா மாத்திரம்தான் அந்த பணத்தை உன்கிட்ட சேர விடுவார். இதுதான் வந்து சனீஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. குருவுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குருவை பொறுத்த வரைக்கும் வந்து அள்ளி கொடுப்பார், அபரீதமான யோகத்தை கொடுப்பார். உன்னோட வளர்ச்சிக்கு வந்து ஒரு எல்லையே இருக்காது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உன்னை தூக்கின்னு போய் மேல உட்காத்தி வச்சுருவார். அது வந்து குருவால முடியும். அதே மாதிரி சுக்கிரனாலே முடியும். யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் யோகத்துக்கு அதிபதி. அதனாலதான் வந்து சுக்கிரனை வந்து பார்த்தோம் அப்படின்னா யோகாதிபதியின் ஜாதகத்துல சொல்றோம். அதே மாதிரி மங்களக்காரகன் சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா குரு தான். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் வலுவா இருக்காருன்னா அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கேயோ போயிடுவாங்க.
இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா எல்லாரும் எதுக்கு சார் தேவைப்படுறோம்? எல்லாரும் வாழ்க்கையில வந்து நம்ம வந்து கஷ்டப்படுற விஷயம் என்ன, நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? நல்ல ஒரு லைஃப் இருக்கணும், நல்ல ஒரு உத்தியோகம் இருக்கணும், ஏதோ ஒரு நம்ம படுத்து தூங்குறதுக்கு ஒரு வீடுன்னு இருக்கணும். அது சிங்கிள் பெட்ரூமா இருக்கட்டும், டபுள் பெட்ரூமா இருக்கட்டும், அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கணும்னு தான் சார் எல்லாருமே விரும்புவோம். சொல்லுங்க, இதெல்லாம் அமைச்சு கூடியவர் யாரு அப்படின்னு அமைச்சு கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா அந்த கிரகங்கள் தான். சாதகமான கிரகம் வந்து உன்னோட வந்து தசையா உள்ள வருது அப்படின்னா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. டெஃபினட்டா உனக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் நல்லபடியா கிடைச்சிரும். ஆனா சனியை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, சனியோட ஆதிக்கம் உள்ள வரும்போத உன்னை சுத்தி இருக்கிறவன் எப்படின்னு உனக்கு காமிச்சு கொடுத்துருவாரு சார். அதுக்கு வந்து நம்ம எவ்வளவு வந்து அவருக்கு வந்து thank பண்ணணும்ல. நான் போன பதிவிலும் சொல்லியிருந்தேன். இந்த பதிவுல சொல்லத்துக்கு காரணம் என்னன்னா, அதுல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷாலிட்டி உண்மைகளை நான் சொல்றேன். என்ன எடுத்துங்க, ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்துங்க, வேற எக்ஸாம்பிளே தேவையில்லை. நான் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு 2011 அப்ப எனக்கு சனி திசை ஆரம்பிச்ச காலகட்டம். எனக்கு சனி திசையில சனி புக்தி போயின்னு இருக்கு. அப்ப நான் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்பலாம் நான் ஆசைப்படலை. வெறும் 420 ஸ்கொயர் ஃபீட் தான். அப்ப அதோட ரேட் டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு 8 லட்ச ரூபா தான் இருந்தது. 8 லட்ச ரூபால நான் அப்படி இப்படி நகையை திரட்டி, என் ஒய்ஃப்ட்ட இருந்த நகையெல்லாம் திரட்டி ஒரு 2.5 லட்ச ரூபா நான் வந்து பணத்தை ரெடி பண்ணிட்டேன். நகையெல்லாம் வித்துட்டேன். வித்துட்டு 2.5 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டு நான் போய் பேங்க்ல அந்த யார் இவர்கிட்ட போய் பில்டர்கிட்ட கொண்டு போய் கட்டியாச்சு. அப்போ 8 லட்சத்துல 2.5 லட்சம் போயிடுச்சுன்னா மீதி வந்து 5.5 லட்சம், 5.5 லட்சம் 6 லட்சம் தான் எனக்கு லோனுக்கு நான் போறேன். அப்போ லோனுக்கு போகும்போது அப்போ நான் வந்து ஒரு நார்மலான ஒரு கம்பெனியில கான்ட்ராக்ட் ஜாப்ல இருந்தேன். அப்போ வந்து என்னை பார்த்துட்டு சொன்ன ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த பேப்பர்ஸை பார்த்துட்டு சொன்ன விஷயம், இதுல வந்து கான்ட்ராக்ட் சொல்லிட்டு இந்த வார்த்தை வந்துடுது அப்படிங்கிறனால உங்களுக்கு எங்க போனாலும் லோன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் எல்லா இடத்துக்கும் போய் பார்த்தேன், எல்லா பேங்க்கும் ஏறி பார்த்தேன், எல்ஐசிலையும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே லோன் கிடைக்கவே இல்லை. ஆனா ஒரு பிரைவேட் கன்சர்ன்ல மாத்திரம் சொன்னாங்க உங்களுக்கு லோன் தரோம், ஆனா ஷூரிட்டி வேணும். ஷூரிட்டினா எப்படி சார் ஷூரிட்டி கேட்குறீங்க, எனக்கு புரியல அப்படின்னா, சார் உங்க ரிலேஷன்ல யாராவது நல்ல பொசிஷன்ல இருக்காங்களா, அவங்கள்ட்ட ஷூரிட்டி வாங்குங்க. அந்த மாதிரி இல்ல கவர்மெண்ட்ல யாராவது இருக்காங்களா உங்க ரிலேஷன்ல, அவங்கள்ட்ட ஷூரிட்டி வாங்கி கொடுங்க. இல்லையா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சைடு யாரு இருந்தாலும் நல்ல போஸ்ட்ல இருக்கவங்கள்ட்ட ஷூரிட்டி வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணிடுறேன் சார். இன்னைக்கு நீங்க சைன் வாங்கி கொடுங்க சார், ஒரு வாரத்துல உங்களுக்கு ப்ராசஸ் ஆயிடும்னாங்க. ஒரு நம்பிக்கை, ஒரு ஆசை, ஏன்னா நமக்குன்னு ஒரு சின்ன இடம் வீடு வாங்க போறோம் அப்படிங்கிற நம்பிக்கைத்துல என்னோட சொந்தக்காரர்கள் எல்லாத்தையும் போய் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். ஒரே ஒரு கையெழுத்து போடுங்க, எனக்கு லோன் ப்ராசஸ் ஆயிடும், நாளைக்கு எனக்கு ஒரு வீடு அமைஞ்சிடும் அப்படின்னு. ஆனா ஒரு நாதி எனக்கு ஹெல்ப் பண்ணல. நான் ஃபோன் பண்ணி கேட்டு எல்லாரும் எங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னா, சொன்ன விஷயங்கள் என்னங்கிறத நான் சொல்றேன், மறைமுகமா சொல்றேன், ஓப்பனா இல்லை, எல்லாரும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க என்கிட்ட கேட்ட ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு என்ன திறமை இருக்கு, உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடை நீ வாங்குற அப்படிங்கிறது தான் முதல் வார்த்தை. அவங்க எங்கள்கிட்ட வச்ச வார்த்தை அதுதான்.
நீ இன்னும் உனக்கு நிரந்தரமான சம்பளம் கிடையாது, கான்ட்ராக்ட்ல இருக்க, அப்படிங்கும் போத இந்த வீடு வாங்கக்கூடிய எண்ணம்ங்கிறது உனக்கு வந்ததே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சொந்தங்கள் என் மூஞ்சில் காரி துப்பியது. அப்போ நான் வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தேன். யார்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா என்னோட சைட்ல பாத்தீங்கன்னா என்னோட மாமா, என்னோட சித்தப்பா எல்லாத்தையும் கேட்டேன். அது தவிர என் ஒய்ஃப் சைட்ல வந்து என் ஒய்ஃபோட மாமா, என் ஒய்ஃபோட சித்தப்பா எல்லாத்தையுமே கேட்டோம். ஒத்தரை விடாம கேட்டோம். ஏன் இவ்வளவு ஏன் சார், என்னுடைய சகலைன்னு சொல்லக்கூடியவர் அவர் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து கெசட்டட் ரேங்க் ஆபீசர்ல இருந்தார். அதாவது கெசட்டட் ரேங்க் போஸ்ட்ல இருந்தார், கிரீன் சைன் ஹோல்டர். நான் அதை வந்து அந்த லோன் பர்சன்ட்ட சொன்னும் போது, சார் அவர் ஒரே ஒரு கையெழுத்து போட்டா போதும் சார், நீங்க 10 லட்சம் கூட உங்களுக்கு லோன் நாங்க தரோம் சார் அப்படின்னா. காரணம் ஏன்னா அவர் கிரீன் சைன் ஹோல்டர் அப்படின்னா. அவர்கிட்ட கேட்டதுக்கு யாருமே எனக்கு கையெழுத்து போடலை. என் ஒய்ஃப் சைட்ல வந்து பேங்க்ல வந்து பெரிய ஆபீசரா இருக்காங்க, ஐடி கம்பெனில இருக்காங்க, அது தவிர எல்லாருமே வந்து நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. ஆனா ஒருத்தருக்கும் அந்த ஒரு கையெழுத்து போடணுங்கிறது வந்து அவங்க மனசுல வந்து வரல யாருக்குமே. காரணம் என் மேல வந்து அவங்களுக்கு நம்பிக்கை வரல, இவன் எப்படி பணத்தை கட்டுவான், நாளைக்கு என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. அப்போ மனசுக்குள்ள மனசுல உண்மையா அழுதேன். அழுதுண்டே போய் அந்த திருப்பி அந்த லோன் பர்சன்ட்ட போயிட்டு நான் வந்து அந்த பில்டர்கிட்ட போயிட்டு நான் இந்த இதை விட்ரா பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த வீடு வேண்டாம், என்னால வந்து லோன் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு நான் எழுதி கொடுத்துட்டேன். எழுதி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட நான் அந்த கட்டின 2.5 லட்சம் ரூபாய் கேட்ட போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கேட்ட அந்த 2.5 லட்சத்தை நாங்க உடனே கொடுக்க முடியாது. காரணம் ஏன் அப்படின்னா நாங்க வேற இதுல அதை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அப்படிங்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க ரீபே பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த 2.5 லட்சம் ரூபாவை எனக்கு அவங்க திருப்பி கொடுக்கறதுக்கு 2.25 வருஷம் ஆக்கினாங்க. ஏன் நான் வந்து இந்த சின்ன கதையை நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய சொந்த கதையை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, சனீஸ்வரன் வந்து என் வாழ்க்கையில் உள்ள வந்த உடனே எனக்கு அவர் முதல்ல என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? உன் உடன் இருக்கும் உன் சொந்தங்கள் வந்து நல்லவர்கள் கிடையாது. உனக்கு யார் வந்து நல்லவன், உனக்கு யார் கெட்டவன், உனக்கு யார் விரோதி, உன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்படி, எல்லாத்தையும் தெள்ள தெளிவா புரிய வச்சார். நான் உண்மையாவே சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் சனீஸ்வர பகவானுக்கு நான் வந்து நன்றி சொல்லாத நாளே கிடையாது. ஏன்னா இதே சனி திசை காலகட்டத்துலதான் என்னை வந்து சனி திசை காலகட்டத்தில் தான் ஜோசியத்துல பாப்புலர் ஆக்கினார். இன்னைக்கு நான் பல பேருக்கு வந்து ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு காரணம் சனீஸ்வர பகவான் தான். எந்த சொந்தங்கள் வந்து உன்னால வீடு வாங்க முடியாதுடா, உனக்கு நாங்க கையெழுத்து போட மாட்டோம், உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்ன சொந்தங்கள் மத்தியில நான் சேலஞ்ச் பண்ணி 2017 திருப்பி நான் வீடு வாங்கினேன்.
ஒத்தட்ட ஒரு கையெழுத்து நான் கேட்கல, யார்கிட்ட ஒத்த பைசா கேட்கல. 2017 நான் வீடு வாங்கி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2025 75% நான் லோனை வந்து என்னுடைய சொந்த முயற்சியில் என் மனைவியோட துணையோட நான் வந்து அதை வந்து அடைச்சிட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த என்னுடைய டாக்குமெண்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன ஹோல்டர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா பிரைமரி ஹோல்டர் என்னோட மனைவி தான், செகண்டரி ஹோல்டர் தான் நான். என் மனைவிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம்ங்கிறத என் சொந்தத்துக்கு மத்தியில என்னையும் என் மனைவி நீங்களாம் கேவலமா பேசினீங்க. இன்னைக்கு அவ பேர்ல ஒரு ப்ராப்பர்ட்டின்னு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப எல்லாம் இல்லைங்க, ரொம்பலாம் பெரிய விஷயம் இல்லை, வெறும் 580 ஸ்கொயர் ஃபீட் தான், பரவாயில்ல. காணி நிலமானாலும் சொந்த நிலம் இல்லையா? அதை கொடுத்தது யாரு? குரு பகவானோட அனுகிரகம், சனி பகவானோட ஆசீர்வாதமும் தான். ஏன் இந்த பதிவுல நான் வந்து இதை உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனீஸ்வரன் உள்ள வரார் அப்படின்னாலே நீங்க எல்லாம் பயப்படுறீங்க, பயப்படக்கூடாது. தன்னம்பிக்கை உங்களுக்கு தருவார், தைரியத்தை தருவார். அதே மாதிரிதான் குரு பகவான். இப்ப இந்த 2025 மே மாசம் 14ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி ஆக போறது. மே 14 நைட்டு வந்து 10:30 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். அப்போ குரு பகவான் வந்து மிதுன ராசியிலேருந்து என்னென்ன ராசிக்காராளுக்கு என்னென்ன நல்ல பலனை கொடுக்க போறாருங்கிறத தான் இனி வரும் பதிவுல நம்ம வந்து பார்க்க போறோம். அப்படிங்கும் போது நீங்க தவறாம ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்க பாருங்க. பார்த்துட்டு அந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலனை வந்து நீங்க அனுபவிக்கணும். அதுதான் என்னோட மெயின் விஷயம். உங்களோட கமெண்ட்ஸை நீங்க ரெகுலரா போடுங்க. நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் உங்களோட எல்லா வேல்யூபிள் கமெண்ட்ஸுக்கும் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்க தாராளமா போடுங்க. அது போடுறதோட மாத்திரம் நிறுத்தாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு இருக்கும், 9884277263. உங்களுக்கு ஜாதகத்துல என்ன டவுட் இருந்ததாலும் நீங்க தாராளமா என்னை கான்டாக்ட் பண்ணி அதுக்குண்டான பலனை தெரிஞ்சுக்கலாம். இனி வரும் காலம் கட்டம், இனி வரும் அடுத்த வீடியோஸ்ல நம்ம ஒவ்வொரு ராசியை பத்தியும் பார்க்க போறோம். மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் பலன் எப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் இந்த ஆடியோ பதிவை வந்து நீங்க பொறுமையா பார்த்துருந்தீங்க, வீடியோ பதிவும் ஆடியோ பதிவையும். இதே மாதிரி இந்த உங்களோட என்ன சொல்லுவாங்க அன்பார்ந்த அந்த இதை வந்து எங்களுக்கு வந்து நீங்க தாராளமா இனி வரும் ஃபியூச்சர்லயும் நீங்க கொடுத்துட்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதை தவிர உங்களுக்கு ஜாதகத்துல என்ன சந்தேகம் இருந்ததுனாலும் நீங்க எனி டைம் அந்த மொபைல் நம்பர்ல என்னை கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம் நேயர்களே. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்களே, வணக்கம்.